இத கலங்காம கேக்கும் ஒரு இதயம் இல்ல. இந்த மண்ணுல விளைஞ்ச கதை இது, ஈர நெஞ்சில நனஞ்ச கதை இது. இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான், வீர தாலாட்டுத்தான். கதை போல தோணும் இது கதையும் இல்ல, இத கலங்காம கேக்கும் ஒரு இதயம் இல்ல. 10 மாத கோயில் வாசம் தாய் வயிற்றில் ஆனது, பக்குவமாய் அவள்தான் என்னை மனிதனாக்கி வைத்தது. அன்னை தந்த பால் குடித்து அன்பு பாசம் வந்தது, அவள் படித்த பாட்டுத்தானே அறிவு சொல்லி தந்தது. நான் போகும் பாதையெல்லாம் தாய் போட்டு வைத்தது, என்னை சேரும் செல்வமெல்லாம் அவள் பார்த்து விதைத்தது. ஆயிரம் வந்தது ஆயிரம் போனது, தாய் மட்டும் நிரந்தரமானது. கதை போல தோணும் இது கதையும் இல்ல, இத கலங்காம கேக்கும் ஒரு இதயம் இல்ல. கட்டபொம்மன் போல ஒரு வீரன் இந்த மண்ணில் வர, பாட்டு சொன்ன தாய் பட்ட துன்பம் சொல்ல கூடுமோ? புத்தன் இயேசு காந்தி போல பிள்ளை உருவாகி வர, பெத்தெடுத்த தாய் சொன்ன பாட்டெழுதி தீருமோ? ஊரையாண்டு நாட்டையாண்டு உலகை கூட ஆளலாம், மண்ணை விட்டு வானின் மீது கொடியை கூட ஏற்றலாம். கருவறை வழி வந்த உறவெனும் எல்லையை மீறிட இங்கே ஆகுமோ? கதை போல தோணும் இது கதையும் இல்ல, இத கலங்காம கேக்கும் ஒரு இதயம் இல்ல.
தாய்மார்களே, பெரியவர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நம்மை எல்லாம் ஆளாக்கிய அண்ணன் அறிஞர் அண்ணா அவர்களது மறைவுக்கு பிறகு அவரது வழி நின்று எனது தலைமையில் நடைபெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற முழக்கத்துடன் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஆற்றிய தொண்டுகளும் சாதனைகளும் ஏராளம் ஏராளம். 1969ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட ஆதி திராவிடர்களுக்கான இலவச வீடுகள் கட்டித்தரும் திட்டம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட முத்தான திட்டமாகும். ஏறத்தாழ 15 ஆண்டுகளாக தமிழ் மக்களும் தமிழ்நாட்டு அரசும் ஒன்றிய அரசிடம் இடைவிடாது கேட்டுக்கொண்டிருந்த சேலம் இரும்பு உருக்காலை திட்டம் நனவாகி 1970ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 6ஆம் நாள் எனது தலைமையில் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சேலம் இரும்பு உருக்காலைக்கு அடிக்கல் நாட்டினார். 1971, 72ஆம் ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் அனைத்து கிராமங்களையும் பிரதான சாலையுடன் இணைக்கும் இணைப்பு சாலைகள் அமைக்கும் திட்டமும் அனைத்து கிராமங்களிலும் மின் விளக்குகள் நிறுவும் திட்டமும் இயற்றப்பட்டு எல்லா கிராமங்களுக்கும் மின் வசதி செய்து தரப்பட்டு மின் விளக்குகள் நிறுவப்பட்டன. மேலும் சுமார் பல்லாயிரம் காலனி வீடுகளுக்கு மின்சார வசதி செய்து தரப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் மனிதனை மனிதனை இழுக்கும் மனிதாபிமானமற்ற கைதி சாவடிகள் ஒழிக்கப்பட்டு 1973ஆம் ஆண்டு பயனாளிகளுக்கு இலவச சைக்கிள் ரிக்ஷாக்கள் வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. விவசாயத்திற்காக பயன்படுத்தப்படும் மின்சார பம்பு செட்டுகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் திட்டம் 1990ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் மூலம் 16 லட்சம் சிறிய பெரிய விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. 133 அதிகாரங்களை குறிக்கும் 133 அடி திருவள்ளுவர் சிலையை இந்திய பூபாகத்தில் வட இமயத்திற்கு ஈடாக திகழும் தென்குமரியில் நிறுவிட முடியும் என்னால் என்பது யான் பெற்ற வரமல்லவா? இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்தி எழுந்து குதித்திட்ட எழுச்சி. ஆம், முக்கடலும் தம் அலை எதிர்களால் முத்தமிட்டு மயக்கும் குமரி கடற்கரையில் முப்பால் யாத்த ஞான தமிழையன் திருவள்ளுவருக்கு விண்முட்டும் சிலை வடித்து அதை திறந்து வைக்கும் வாய்ப்பு அமைந்ததே. அந்த வாய்ப்பு என் வாழ்நாளில் என் நினைப்புக்கும் உழைப்புக்கும் கிடைத்த வரமல்லவா? தமிழ்நாட்டின் மற்றும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக அணைக்கட்டுகள், பாலங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், அண்ணா நூற்றாண்டு நூலகம் என ஏராளமாக உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டன. மேலும் சமூக மேம்பாட்டிற்காக முற்போக்கு சட்டங்கள், மக்களை முன்னேற்ற திட்டங்கள் என தமிழ்நாட்டை வளம் கொழிக்க செய்யும் வண்ணம் பல சாதனைகளை எனது தலைமையிலான கழக அரசு சாதித்துள்ளது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என முழக்கத்துடன் தொடங்கிய கழக ஆட்சியில் தமிழ்நாடு தனிப்பெரும் மாநிலமாக தொடர்ந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதனை எண்ணி நான் பெருமை கொள்கிறேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.